Hello hi friends, welcome to Kerala Thamizachi channel. இன்றைக்கி என்னென்னா நம்ம சேனலில் உளுந்து வடை செய்ய போகிறோம். சாப்பிட்டா மொறு மொறுன்னு வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. நான் கடையில் வாங்கிய உளுந்து தாங்க, முழு உளுந்து தான். இது ஒரு கிளாஸ் எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது 2 டைம் நான் கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேங்க. இதுக்கு தேவையான ஒரு கை பச்சரிசி தாங்க. இதுவும் கழுவி ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி போடும்போது நம்ம மொறு மொறுன்னு அழகாக இருக்குங்க வடை. ஒரு 3 மணி நேரம் விட்டுங்க, நல்லா ஊறிடுச்சு. இனி நம்ம கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். மிக்சியை விட கிரைண்டரில் அரைக்கும் போதும் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்காங்க. ஒரு 1/4 கிளாஸ் கம்மியாக ஊற்றிக்காங்க. இடையில கெட்டியாகும் போது பார்த்து நீங்கள் தண்ணி தெளிச்சிக்காங்க. அரை மணி நேரத்தில் இது நல்லா அரைஞ்சி வந்துடுச்சுங்க. எடுக்கும்போது அப்படியே கையில் அவ்வளோ அழகாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. இதுக்கு தேவையான மிளகு 2 பச்சை மிளகு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், இது உப்பு தேவையான அளவு. இது எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது மாவு கூட நானும் எண்ணெய் காய வச்சுட்டுக்கிறேங்க. இதில் எடுத்து போட்டுக்கலாம் வடையை. நான் சின்ன சட்டியில் தாங்க வச்சுருக்கோம். ஏன்னா அதிகமாக நம்ம பெரிய சட்டி வச்சு அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். சின்னதாக வைக்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமாக எண்ணெய் நம்ம சூடு பண்ணி அதே திரும்ப திரும்ப சாப்பிடக்கூடாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் தினமும் செய்வோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் யூஸ் பண்ணிக்குவோங்க. நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு திருப்பியும் இருக்கிற மாவை நம்ம போட்டுக்கலாங்க. எல்லாம் நம்ம எடுத்தாச்சு. அப்படியே மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு நான் தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்திக்கலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்று சாப்பிட்ற பசங்க கூட 4 சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome your.